வைக்கிறேன், டெஸ்ட் வைக்கிறேன், எப்பா உனக்கு எலிஜிபிள் இருக்கா, நீ எக்ஸாம் எழுது, நான் உனக்கு வேலை தரேன்றேன். நான் எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேலை கொடுக்கலாம்ல. வேலை கொடுக்காம என்னை எப்படி நீ காலம் கடத்தி என்னை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இதோட தான் ஏஜ் லிமிட்டு அப்படின்னு ஏன் அந்த ஒரு பிரேக் வைக்கிறீங்க? அப்பயே எனக்கு பாஸ் பாஸ் பண்ணப்பே எனக்கு வேலை கொடுத்துருந்தீங்கன்னா நான் அன்னைக்கே ச- போயிருப்பேன்ல.
சரி, நிச்சயமா இது கபிலன் சின்னசாமி சார். இப்ப இது என்னன்னா, இப்ப இந்த விஷயத்தை கிளியர் பண்ண வேண்டிய கட்டாயத்துல அரசு இருக்கு. இப்ப நீங்க கேட்கிற கோரிக்கையில முக்கியமானது ஒன் ஃபார்ட்டி நைன்
கண்டிப்பாக.
நீக்கணும் அப்படின்ற கேள்வி முன்வை கோரிக்கையை முன்வைக்கிறீங்க. என்ன நடக்கும்ன்ற எதிர்பார்க்கறீங்க? பத்து ஆண்டுகளா நடந்தீங்க, இதுல கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் கொரோனாவிலேயே போயிடுச்சு. சாதாரண சம்பாத்தியமுள்ள மக்களுக்கு, பெருமை மக்களுக்கே பல பேர் காணாம போயிட்டாங்க. இந்த ஒரு இக்கட்டான சூழலிலிருந்து நீங்க மீண்டு வந்துறீங்க. நிச்சயம் நமக்கான ஒரு வாழ்வு இருக்கும்ன்ற நம்பிக்கையில தான் இன்னும் இருக்கிறீங்க. என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? போராட்டம் மட்டும்தான் உங்களுடைய தீர்வா? என்ன அடுத்த கட்ட செயல்பாடு உங்களுக்கு இருக்க போகுது?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்னு சொல்கிறாங்க. இது லேட்டாக வந்தது, அதெல்லாம் பேசிட்டோம் நம்ம. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு செகண்ட் கிரேட் டீச்சருக்கு ரெண்டு எக்ஸாம் வைக்கிறீங்க. ஒரு tet எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இன்னொரு காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். ஒரு பட்டதாரி ஆசிரியருக்கு tet எக்ஸாம் பாஸ் பண்ணணும், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். ஆனால் பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம் தான் வைக்கிறீங்க, ஒரே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வைக்கிறீங்க, செலக்ட் பண்ணுறீங்க, அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க.
ம்
ஒரு காலேஜ் லெக்சரருக்கு ஸ்லெட் நெட் பாஸ் பண்ணால் மற்ற சீனியாரிட்டி வச்சு போடுறீங்க, அவங்களுக்கு இப்போ இது கொடுத்துறீங்க. ஒரு பாலிடெக்னிக் ப்ரொஃபஸருக்கு வந்து கொடுக்குறீங்க, ஒரு சிங்கிள் எக்ஸாம்பிள் கொடுத்துட்றீங்க. ஒரு அஞ்சாம் வகுப்பு ஒன்றாவதுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வகுப்பு வரைக்கும் எடுக்கிற டீச்சருக்கு ரெண்டு எக்ஸாம் தேவையா அப்படின்ற கேள்வி ஒன்று இருக்குது. அதாவது இப்போ ஹையர் செகண்டரி எடுக்கிற டீச்சருக்கு ஒரு எக்ஸாமு, இப்போ எயித்து டென்த்து வரைக்கும் எடுக்கிற ஒரு டீச்சருக்கு ரெண்டு எக்ஸாம்.
ம்
இது இது வந்து இந்த முரண்பாடு வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
சரி சார், இப்போ நீங்க பிரச்சனைகளுடைய பட்டியலை சொல்றீங்க, குறுக்கிட பிரச்சனைகளுடைய பட்டியலை சொல்றீங்க.
இன்னொரு விஷயம்,
நீங்க ஒரு வேட்கையோட இருக்கீங்க, ஆசிரியர் பணிக்கு தான் செல்வேன், பத்து வருடங்கள் ஆனாலும் இன்னமும் நான் வெயிட் பண்ணி ஆசிரியர் பணிக்கு தான் செல்வேன்ற ஒரு ஒரு அதாவது வேட்கை உங்கள்கிட்ட தெரியுது. இப்ப நான் இந்த இடத்துல என்ன கேட்கறேன்னா, ஒரு ஆசிரியர் பணிக்கு செல்லும் ஒரு ஆசிரியர் பெறக்கூடிய சம்பளம் எவ்வளவு? ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஒரு ஆசிரியராக இருக்கிறாங்க, அவருக்கு அரசாங்கத்தின்படி வழங்கப்படக்கூடிய சம்பளம் எவ்வளவு? அதே போல ஆறிலிருந்து பத்து வரை, பத்திலிருந்து பன்னிரெண்டு வரைக்கான சம்பளம் எவ்வளவு? அதை சொல்லுங்க.
சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நைன்
ஏன்னா நீங்க இப்போ இவ்வளவு வேட்கையோட இருக்கீங்களா, நீங்க லட்சங்கள்ல வாங்குறீங்கன்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அதை கிளாரிட்டி பண்ணுங்க, அதை கிளாரிட்டி பண்ணுங்க.
லட்சங்கள்ல கட்டாய கட்டாயம் இல்லை சார். மேலே நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல வேணாம், நீங்க எதுவுமே தமிழ்நாட்டுல கொடுக்கப்படும் சம்பளத்தினுடைய விவரம் என்ன ஆசிரியர்களுக்கு?
அதாவது பேசிக் பேசிக்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கு ஃபைவ் டுவெல் பேசிக் தான் தராங்க. பட்டதாரி ஆசிரியர் நைன் த்ரீ ஸ்கேல் தராங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உள்ளதான் சேலரி தராங்க.
இல்ல அடிப்ப முதல்ல ஆசிரியரா அவங்க ஜாயின் பண்றாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
பேசிக் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள தான் ஸ்டார்டிங் சேலரி தராங்க. இப்போ இன்சென்டிவ் கட் பண்ணிட்டாங்க, ஒரு இன்சென்டிவ் தான் தராங்க. நான் மேலே வந்து நான் என்னுடைய தகுதியை தாண்டி நான் மேலே எத்தனை டிகிரி படித்தாலும்
பிடித்தம் போக கையிலேயே முப்பதாயிரம் வருமா? இல்ல நீ மொத்த சம்பளம் நீங்க சொல்றீங்களா, இல்ல பிடித்தம் எல்லாம் சேர்த்தா கையில வர்றதா?
ஆ வரும். பிடித்தம் போக வருது.
கையில முப்பதாயிரம் ரூபாய் வரும்.
ஆமாம் வரும். இதில் என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இன்சென்டிவ் கொடுத்தாங்க. ஒவ்வொரு டிகிரிக்கும் வந்து இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் என்னுடைய தகுதியை தாண்டி நான் எத்தனை எத்தனை நான் ப பட்டம் பெறுறோன்னா அது அதுக்கு இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி, கல்வி தகுதியின் அடிப்படையில. சரி,
இப்போ அதுவும் கட் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு இன்சென்டிவ் மட்டும் தான் தராங்க. அதுலேயும் கை வச்சிட்டாங்க. அதாவது ஆசிரியர் சமூகத்திற்கு தான் மேலை நாடுகளில் அதிக சம்பளம் தராங்க, சரிங்களா? இங்கே வந்து ஆசிரியருக்கு சம்பளம் இங்கே மரியாதை கிடையாது சார்.
இங்க குறைந்தபட்சம் மரியாதை கூட கொடுக்கப்படுவதில்லை.
ரோட்டில் நேற்றுலாம் நேற்றுலாம் ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க எல்லாரும்.
ம்
நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ ஒன் ஃபார்ட்டி நைன் நாங்கள் வந்து அந்த ஜிஓவை அமுல்படுத்தி நாங்கள் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வைக்கிறோன்னு சொல்கிறாங்க. எதற்காக வைக்கிறாங்க? ஒரு தரமான டீச்சர் நாங்கள் எடுக்கிறோன்னு வைக்கிறாங்களா?
இப்போ வருஷத்துல பாதி நாட்கள் விடுப்புலயே போயிடுதுன்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. மதிப்பு குறைவதற்கான காரணங்கள், அதனுடைய விளக்கத்தையும் சொல்லுங்க. இப்போ ஆசிரியர்களுடைய பணி நாட்கள் எவ்வளவு?
பணி நாட்கள் வந்து இரநூத்தி சம்திங் இரநூத்தி இரநூத்தி இருபது நாட்கள் தான் நம்ம
இருநூத்தி இருபது. இருநூத்தி இருபது வரும்.
சரி,
வந்து பணி நாட்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு இடையில எக்ஸாம்ஸ் வருது, லீவ் வருது, இதெல்லாம் கழிச்சுட்டு இரநூத்தி இருபது நாள் ஒர்க் பண்ணுறாங்க
இல்ல பணி நாட்கள் இருநூத்தி இருபது. ம்
ஒர்க் பண்ணுறாங்க சரிங்களா? இப்போ இப்போ இது குறைந்த குறைந்த நாட்களே வேலை செய்கிறான்றதுக்காக சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா? இல்லை ஆசிரியருக்கு இவ்வளோ சம்பளம் ஏன் அப்படின்னு கேட்க வரீங்களா சார்?
இல்ல நான் என்ன கேட்க, நீங்க நான் நான் தான் நான் கேட்க வரல. இப்ப என்ன சொல்றப்படுது அப்படின்னா, அரசாங்க ஊழியர்கள்னாலே அவங்க வேலை குறைவா தான் செய்யறாங்க. அதுலயும் குறிப்பா ஆசிரியர்கள் அப்படின்னாலே அவங்க பணிக்கே வர்றதில்லையே, அவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சம்பளம் அப்படின்ற மாதிரி தான கூற்று தான் நிலவுது.
அதுதான் சார் சொல்கிறேன். இப்போ அதான் சார் அழகாக சொன்னாங்க, சோமசுந்தர சார் அழகாக சொன்னாங்க.
அதுக்கான விளக்கத்தை தான் கேட்கிறேன்.
ஒரு ஆசிரியர் சமூகத்துக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கறது பாக்குற ஒரு மருத்துவமும் அதாவது ஒரு கல்வியும் இலவசமாக நம்ம கொடுக்கறது வந்து க அரசாங்கத்தோட கடமை, சரிங்களா? அதில் வந்து நம்ம க இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணாததுக்கும் இவங்க வந்து காலத்தை தள்ளி போடுறதுக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து வருமானம் இல்லாத துறை. இது வருமானம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த இது வந்து சமூகத்தோட சீரழிவுன்றது அவங்களுக்கு தெரியல.
கவனிக்காம
அவங்க வந்து யோசிக்க மாட்றாங்க. வருமானம் இல்லாத துறையில நான் என்னோட நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். நான் வந்து சேலரி கொடுத்து டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ண மாட்டேன்.
லாப நோக்கம் பார்க்குது அரசு அப்படின்றீங்க.
லாப நோக்கத்தோடு நடக்கிற ஒரு டாஸ்மாக்காக இருக்கட்டும், ஒரு போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், அவங்கள வந்து இப்போ க பண்ணுறாங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமாக எத்தனையோ போஸ்டிங் எடுக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து வருமானம் இருக்கிற துறை, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சியில் எடுக்கிறாங்க போகிறாங்கன்னா அங்கெல்லாம் வருமானம் வரத்துறை.
சரி,
ஆசிரியர் துறை, அதாவது இப்போ ஸ்கூல் எஜுகேஷனோ அல்லது கல் காலேஜ் எஜுகேஷன்லேயோ வந்து அவங்களுக்கு வருமானம் இல்லைங்கிறது தான் இப்போ பிரச்சனை. நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓ வந்து ஏன் கொண்டு வராங்க, இப்போ ஏன் அதை அமுல்படுத்த துடிக்கிறாங்கன்னா லேட் பண்ணுறாங்க. இதை வச்சு லேட் பண்ணுறாங்க. நாங்கள் இன்னொரு எக்ஸாம் வச்சு நாங்கள் ரெக்யர்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத லேட் பண்ணுற ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இன்னொன்று, எக்ஸாம் வச்சு நாங்கள் ரெக்யர்மெண்ட் பண்ணால் இதில் வந்து ஊழல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது அவங்க வந்து அவங்க விருப்பப்பட்டவங்கள வந்து உள்ளே அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேணாம்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி சார்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்சிடி நாம்ஸ் படி ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தணும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கொண்டு வந்துட்டாங்க இப்போ. ஆனால் அப்பாயின்மெண்ட் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிற முடிவு தான்.
கரெக்ட்.
அந்த ஒரு விஷயம் வந்து இவங்க எப்படி வேணாலும் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வந்து இவங்க எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போடலாம், அல்லது tet சீனியாரிட்டி போடலாம், அல்லது TET மார்க் சீனியாரிட்டி போடலாம். ஆனால் எக்ஸாம் வச்சு தான் எடுக்கணுன்றது சட்டமே கிடையாது. என்சிடி நாம்ஸ் படி ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க விருப்பத்துக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்.
சரி சோமசுந்தரம் சார், இப்போ தெளிவா சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு பணம் புழங்கக்கூடிய லாப நோக்க லாபம் தராத ஒரு துறைன்றனாலதான் அரசு இப்படிப்பட்ட ஒரு கவனம் செலுத்துதுன்னு சொல்றீங்க. இதை சரிப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? அடுத்ததுக்கு போவோம். நம்ம பத்து வருடங்களா வேலை இல்லாம இருக்காங்க, வாழ்க்கை தொலைச்சிருக்காங்க, பல பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. இவங்களுக்கான தீர்வா என்ன கிடைக்கணும்? இப்ப அடுத்து அரசு என்ன செய்யணும்? என்ன நடந்தால் நன்று, அனைவருக்குமான நலன் என்ன?
அதுக்கு முன்னால நீங்க எத்தனை நாள் ஒர்க் பண்றேன்னு கேட்டீங்க.
ம்
இரநூத்தி இருபது நாள் தான். ஆனா இருநூத்தி இருபது நாள் சார், நானும் இந்த பணியில முப்பது வருஷமா இருக்கிறேன். நீங்க வெறும் அரசு பணி, வெறும் ஆசிரியர் பணி மட்டும் கிடையாது, கற்பித்தல் பணி மட்டும் கிடையாது.
எலெக்ஷன் டியூட்டி போறாங்க,
சென்சஸ்ல இருந்து எலெக்ஷன் டியூட்டில இருந்து இந்த நல நலத்திட்டங்கள் எல்லாருமே ஆசிரியர்கள் தான் முழு பொறுப்பு சார்.
எதுலெல்லாம் தேவைப்படுறாங்களோ அது எல்லாத்துக்கும் இவங்க தான் யூஸ் பண்றாங்க. ஆமா.
இப்போ அப்படி இல்லை, ரிசல்ட் வரலைன்னா நீங்க முதன்மை கல்வியில இருந்து மாவட்ட கல்வியில இருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் ஆன்சரபிள், அதுல டவுட்டே கிடையாது. ஒரு காலத்துல நீங்க சொல்லலாம் கரெக்ட். இப்ப சிஸ்டம் டோட்டலாவே மாறி இருக்கு. அதனால இருநூத்தி இருபது நாளும் என்ன கேட்டா அது முன்னூத்தி அறுபத்தி நாலுக்கு ஈக்குவல் தான் நான் சொல்லுவேன். இது ஆனஸ்டா. ரெண்டாவது, எல்லா நண்பர்களும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இவங்க என்ன அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்ற மாநிலங்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க எக்ஸாம் நடத்தலாம் கரெக்ட், சீனியாரிட்டின்னு ஒண்ணு இருக்கு.
ம்
ஏன்னா எங்க பத்து வருஷத்துக்கு முன்னாலே நான் ஏற்கனவே சொல்லப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது மூன்று தடவை அவங்க எக்ஸாம் எழுதிக்கிறாங்க. அது இங்க ஒன் டு ஃபைவ் அம்மா ஒரு மாநில ஒரு எக்ஸாம் இருக்கு, சிக்ஸ் டு டென்த் ரெண்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இருக்கு. இதுல என்ன ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னா, ஒன் ஃபிஃப்டி மார்க் இந்த எக்ஸாம் சார், நைன்டி எடுத்தா தான் பாஸ் சார். பொதுவா ஸ்கூல்ல பாஸ் மார்க் நமக்கு தெரியும், ஹண்ட்ரடுக்கு எவ்வளவு? Thirty five. நீங்க யூஜியில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் யூஜியில், அதாவது பிஎஸ்சி பிகாம்ல. பிஜியில் தமிழ்நாட்டில் இல்லை நான் வந்து இல்லை நான் அதுக்குள்ள வந்துடுறேன், இப்போ வந்துடுறேன், நான் அதுக்குள்ள வந்துடுறேன்.
இந்த இந்த நாம்ஸ் யார் நிர்ணயிக்கிறா சார்? தொண்ணூறு எடுத்தாதான்றது யார் சொல்றா?
இப்போ தமிழ்நாட்டில் பிஜி போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு எம்ஏ பாஸ் ஆகணும், எம்எஸ்சி பாஸ் ஆகணும்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஐம்பது சதவீதம். நீங்கள் மற்ற மாநிலங்களில் நாற்பது சதவீதம். ஆச்சரியமா இருக்கும். இங்க வந்து எம்ஏ செகண்ட் கிளாஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும், தேர்ட் கிளாஸ் இங்க கிடையாது தமிழ்நாட்டில். நீங்க மகாராஷ்டிரா யூஜிசி அப்ரூவ்டு தான் நான் பேசுறேன், தேர்ட் கிளாஸ் உண்டு. ஓகே, நம்ம இங்க சொல்லிட்டு வருவோம். TET எவ்வளோ mark pass? Ninety out of one fifty அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்க.
ம்
பிறகு எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ண பிறகு ஒரு கேட்டகரிக்கு இப்போ எயிட்டி டூ கொண்டு வந்திருக்காங்க. அப்போ எண்பத்தி ரெண்டு மார்க் நைன்டி மார்க் பாஸ் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பாஸ், ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் பாஸ், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாஸ். திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்க எக்ஸாம் எழுதணும். என்ன இது எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல ஓகே, அது கூட நம்ம ஆரம்பத்துல பெரிய விஷயமா பேசணும். அதுக்கு இப்போ சார் சொன்ன மாதிரி ஒருத்தரே மூன்று இடங்கள்லயும் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வந்துருச்சு, அதுக்கான விடை கிடைச்சிருச்சு.
ஆ ஆமா சார், அது அவர் ரொம்ப ரொம்ப இல்ல, அவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு. ஆமா,
இப்போ அரசு அதை கூட யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன் ஃபார்ட்டி நைனை தானாவே பண்ண
இது முப்பதாயிரம் வரை இல்ல சார், வெறும் எட்டாயிரம் பேர் தான் இருப்பாங்க.
இருப்பா.
எனக்கு தெரிஞ்ச சீனியாரிட்டி படி அழகா போட்டா எந்த பிரச்சனையுமே இருக்காது.
எனக்கு தெரிஞ்சு அழகா எல்லாருக்குமே போடலாம்
இவங்களுக்கும் மகிழ்ச்சியா ஒரு அரசு வேலை. பாருங்க, கிட்டத்தட்ட நிறைய பேர் முப்பது வயசுல போராடி நாற்பது நாற்பத்தஞ்சுல வந்துட்டாங்க. இப்ப ஃபார்ட்டிக்கு மேல அரசு வேலைக்கு போக முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்புன்னா, இப்ப ஒரு காலத்துல ஐம்பத்தேழுல போய் ஜாயின்
சார். நிறைய பேர் ரிட்டையர் ஆகியும் போயிட்டாங்கன்றீங்க.
இறந்தே போயிட்டு இருக்காங்க சார்.
பண்ணலாம் சார், ஐம்பத்தேழு வயசு ஜாயின் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய என்னோட நண்பர்கள்லாம் ஐம்பத்தேழு வயசு அரசு பணி அப்படின்னு போயிருக்காங்க. ஆசிரியர் பணி அர்ப்பணி, அது உடனே அர்ப்பணி சொல்லியிருக்காங்க. இப்போ அது வாய்ப்பு இல்லாம போயிட்டு இருக்கு. ஸோ இது அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு கோரிக்கைகளை செவிசாய்க்கணும். சீனியாரிட்டி நீங்க பாருங்க, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி பாருங்க, மதிப்பெண் சீனியாரிட்டி பாருங்க. போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நிறைய எனக்கு தெரிஞ்சு வேகன்சி அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அரசு பள்ளியில அதிக மாணவர்கள் இருக்காங்க
எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டா கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார். இருக்கு சார், நீங்க எக்ஸஸா தான் இருக்கும், நீங்க நீங்க எக்ஸஸா இருக்கும்.
இருக்கும்.
இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்னு, நிறைய இடத்துல இந்த அடிப்படை இது வேணும் சார். நிறைய அரசு பள்ளிகள்ல இந்த டாய்லெட், இந்த ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி கண்டிப்பா இல்லை. இது அரசாங்கம் இல்லை, அது கண்டிப்பா பார்க்கணும்.
பணி நியமனத்திலேயே இவ்வளவு மெத்தனம் காட்டுது. இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க சொல்றீங்க.
அதுபோல லேப் ஃபெசிலிட்டி, ஏன்னா நம்ம தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக அரசு பள்ளி கொண்டு வரணும். நீங்க காலேஜ் எங்க போறாங்க? எல்லாருமே அண்ணா யூனிவர்சிட்டி ஆசைப்படுறாங்க. யாராவது பிரைவேட் காலேஜ் ஆசைப்படுறாங்களா? அண்ணா யூனிவர்சிட்டி போகணும், ஐஐடி போகணும், என்ஐடி போகணும், சென்னை மெடிக்கல் காலேஜ் போகணும் ஆசைப்படுறாங்க. ஏன் ஸ்கூல் லெவல்ல மட்டும் தனியார் பள்ளி நோக்கி போறாங்க அப்படின்னா, ஸோ அரசு இதுல போதிய அளவுல மேலும் அதிக அளவுல நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சரி சரி கலை சார், இறுதி கருத்து சுருக்கமா. இப்போ அரசு என்ன செய்யணும்? இப்ப இருக்கிற நிலைமையிலிருந்து மேம்பட்டு வரணும், இவர்களையும் அரவணைக்கணும் அப்படின்னா என்ன வகையான நடவடிக்கை அரசு மேற்கொள்ளணும்?
சாத்தியமில்லாத, தங்களால் செயல்படுத்த முடியாத பல விஷயங்களை தேர்தல் வாக்குறுதிகளில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதி சாத்தியமானது.
சாத்தியம் இருக்கு. ம்.
உதாரணமாக பென்ஷன், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போறேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய வாக்குகளை பெற்றாங்க. பதினேழு லட்சம் பேர்னா அவங்க வீட்டில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஐம்பத்தோரு லட்சம் பேர். அதுல பெரும்பாலானவங்க அண்ணா திமுகவுக்கு ஆட்சி, திமுகவுக்கு வாக்களிச்சாங்க. ஏன்னா அந்த அந்த ஒரு வாக்குறுதி கொடுத்ததுனால.